எல்லாரும் தவறு செய்தவர்கள், தெரிந்தோ தெரியாமலோ பாவம் செய்தவர்கள், தெரிந்தோ தெரியாமலோ பாவம் செய்தவர்கள். ஆனால் அந்த ரப்புல் ஆலமீன் நம்மை மன்னிப்பதற்கு ரெடியாக இருக்கிறான். இந்த லைலத்துல் கத்ர் அதுக்குதான், இந்த கடைசி 10 அதுக்குதான், இந்த தராவீஹ் அதுக்குதான், இந்த தௌபா அதுக்குதான், இந்த திலாவத் அதுக்குதான். இரக்கம் உள்ளவன் அவனுடைய இரக்கத்தை, அவனுடைய அன்பை, அவனுடைய அருளை, அவனுடைய பாசத்தை, அவனுடைய நேசத்தை நம்மால் அளந்து சொல்ல முடியாது. சஹீஹுல் புகாரில ஹதீஸ் வருது. ஒருத்தன் என்ன செஞ்சானா, முன்னால உள்ள காலத்துல அதிகமா பாவம் செஞ்சு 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 இப்ப இவருக்கு பயம் வந்துச்சு, கடைசி நிலைமைக்கு வந்தார். என்ன சக்கராத் வரல, இதை வளையும் கொள்ளும். சக்கராத்துல தௌபா செஞ்சா மன்னிப்பு இல்லை. சக்கராத் தொண்டை குழிக்கு ரூஹ் வந்ததுக்கு பின்னால தௌபா செஞ்சால் மன்னிப்பு கிடைக்காது. அதுக்கு முன்னால நீங்க என்ன பாவம் செஞ்சிருந்தாலும் உண்மையா தௌபா செஞ்சா அல்லாஹ் மன்னிப்பான். ஃபிரௌனுக்கு ஏன் மன்னிப்பு கிடைக்கல? ஃபிரௌனுக்கு ஏன் மன்னிப்பு கிடைக்கல? அவர் தௌபா செஞ்சது சக்கராத்துல. எவ்வளவு பெரிய முட்டாள்னு பாருங்க, எவ்வளவு பெரிய மடையன்னு பாருங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் பனு இஸ்ராயீல் எல்லாம் கூட்டிட்டு ஊரை விட்டு போறாங்க, ஊரை விட்டு போறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் போகக்கூடிய நேரம் இவர் என்ன செய்யணும்? புத்திசாலியா இருந்தா மாஷா அல்லாஹ் நம் நிம்மதி, அல்லாஹ் அல்லாஹ்னு சொல்லி இருந்தவன் ஊரை விட்டு போறாரு, நம்ம இதுக்கு பின்னால நிம்மதியா இருக்கலாம். மூசா அலைஹிஸ்ஸலாம் போனா இவர் பின்னால விரட்டி போறான், நான் உன்னை பிடிப்பேன், நான் உன்னை அழிப்பேன். சரி போனாய், அங்க பார்த்தா கண்ணுக்கு முன்னால கடல் ரெண்டா பொளக்குது. கண்ணுக்கு முன்னால ஃபத்ரிப் பிஅஸாக்கல் பஹர், ஒரு அடிதான் கம்பால கடல் அப்படியே பொளக்குது. தத்தௌதில் அதீம், அல்லாஹ் சொல்றான் மலைகளை போல உயர்ந்து உயர்ந்து அப்படியே 12 பாதைகளா மாறிச்சான். இதை பார்த்தாவது புத்தி வரையில, இதை பார்த்தாவது புத்தி வரணுமே. ஆஹா, இதெல்லாம் மனுஷனால செய்யலாது, அல்லாஹ் உண்மையானவன் இருக்கான், அவனாலதான் இது செய்யலாம். சரி இவர் போகட்டும் திரும்பி வந்திருக்கலாம். இவர் என்ன செஞ்சாரு? மூசா அலைஹிஸ்ஸலாம் போனா அதுக்குள்ளே இவர் போனா. மூசா அலைஹிஸ்ஸலாம் கரை ஏறினாங்க. அல்லாஹ் கடலுக்கு சொன்னான், ஜாயிண்ட் ஆகுங்க, பிரிஞ்ச மாதிரி ஜாயிண்ட் ஆகுங்க. கடல் அல்லாட பட, வானம் அல்லாட பட, பூமி அல்லாட பட, காத்து அல்லாட பட, மலை அல்லாட பட, உலகமே அல்லாஹ்வுடையது. அவன் என்ன சொல்றானோ அதுதான் இங்க நடக்கும். இப்ப போனா நமக்கெல்லாம் வந்தது ஒரு சுனாமி, ஃபிரௌனுக்கு வந்தது டபுள் சுனாமி. கல்முனையில மாத்தறையில எல்லாம் சுனாமி அடிச்சிச்சு, எல்லாம் ஒத்த சுனாமி. ஃபிரௌனுக்கு டபுள் சுனாமி அடிச்சா அடி. இப்ப தாண்டு போயிட்டார். இப்ப சக்கராத் இப்ப வழங்குது, இப்ப ஞானம் பிறக்குது, இப்ப கண்ணெல்லாம் துறப்படுது, இப்ப விளங்குது. இந்த ஆட்சியால, அதிகாரத்தால, பட்டத்தால, பதவியால ஒன்றும் நடக்காது. நம்மள அல்லாஹ் தான் காப்பாத்தணும். மூசா நபி சொன்னதெல்லாம் உண்மைதான். அநியாயமா பாவம் செஞ்சிட்டனே, அநியாயமா நாசமாக்கிட்டனே, வாழ்க்கையை வீணாக்கிட்டனே, இப்ப கையேந்திரார். எகிப்துல போய் பாத்தீங்கன்னா கெய்ரோவுல மியூசியத்துல அவரோட ஜனாசா இருக்குது. சிலவங்க அது ஃபிரௌன் இல்லைன்னு சொல்றாங்க, ஃபிரௌன் சொல்றாங்க, அல்லாஹ் ஆலம். ஆனா அல்லாஹ்வுடைய வாக்கு, அவனுடைய உடம்பை பாதுகாப்பேன். மியூசியத்துக்குள்ள போறதுக்கு வேறையா டிக்கெட் எடுக்கணும், மியூசியத்துக்குள்ள போய் ஃபிரௌன் உடம்ப பாக்குறதுக்கு வேறையா டிக்கெட் எடுக்கணும்.